பிடிச்சவனோ பிடிக்காதவனோ அவன் நடையேறி போய் சொல்ல வேண்டிய தேவையில்லாமல் போச்சு. இப்போ கோயில் வரி வச்சாலே இப்போ இதுதான் நடக்கும். தந்தா வா, இல்லைன்னா போ, கோயிலுக்கே வர வேண்டாம் நீங்கிற மாதிரியான. அதுல இன்னொன்று சொல்லணும், எங்கள் எஸ்எக்கியம்மன் கோயில் ஒன்று எங்கள் குடும்பத்து கோயில் இருந்தது. அதுக்கு யாரெல்லாமோ தாரம்னு நாங்கள் வேண்டாம், நாங்கள் பார்த்துக்கிட்டோம்னு சொன்னோம். அவங்க மட்டும் ஒரு லோடு க்ரெஷர் பொடி அனுப்பி வச்சாங்க. அது வந்து வேற யாருக்கும் நான் கொடுக்கணுன்னவங்ககிட்ட கூட வாங்கலை. அவ்வளோ தூரம் நம்ம வந்து அவ வந்து ஒரு உரிமையோடு நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த கோயில் ரொம்ப முழிப்பாயிட்டு இருப்போம். தாளையத்துலேருந்து ஒரு ஆள் நம்ம சொந்தக்காரராக தான் இருக்கும். ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணணும்ட்டு வந்தார். தேதியெல்லாம் போட்டாச்சு. இவன் ஒரு ஆள் கணக்கு சொல்றாரு, அவரு உனக்கு எல்லாம் திறந்தாச்சு போ அப்படின்னாரு. நாகர்கோவிலில் போய் ஆப்ரேஷன் போயிருக்காரு, உங்களுக்கு ஆப்ரேஷன் வேண்டான்ட்டான். அவர் ஒரு ஆள்கிட்ட சொல்லி அவர் ஒரு ஆள்கிட்ட சொல்லி இப்போ கடைசி சொல்லி பார்த்தோம்னா ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்துடுவாங்க, எனக்கு எந்த பிரச்சனைக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பாருங்க. ஆனால் முதல் முதல்ல கேட்ட உடனே அனுப்பி வச்சது நம்ம மயில் பாண்டியன் அவர்கள் தான். அதோடு மட்டும் இல்லை, அவர் மச்சினை நாங்கள்லாம் ஒன்றா படித்தோம் இந்து கல்லூரியில். பட்டன் இதெல்லாம் இப்போ சமீபத்தில் காலமாகி போனாங்க. அவர் நாகராஜ் அப்பா, உங்களுக்கு தங்கச்சி மா தங்கச்சி அக்கா தங்க அக்கா அக்கா அவர் அப்போ வந்து பொங்கலுக்கு நாங்கள் அப்போவே ஒரு இது நடத்துவோம். பொங்கல் மறுநாள் வந்து தோட்டத்தில் இதெல்லாம் நடத்துவோம். அதுக்கு அப்போவே பட்டன்லாம் அங்கே வந்திருக்கிறாங்க. அவங்க அவங்க வீட்டு ஒரு சடங்குக்கு இதுக்கு நான் போயிருக்கேன், வேலைக்கெல்லாம் போகணும்னால அந்த அளவு அவங்க வந்து எங்கள் குடும்பத்தோட ஒரு நெருக்கமான காரணம் என்னன்னா, வேதங்குளத்து மக்கள் கூட எங்களுக்கு வேண்டியாது. அதனால அப்படி ஒரு சூழ்நிலை இருந்திருந்து பள்ளிக்கூடம் அப்படி இருந்துட்டு இன்னைக்கு ஒரு காலத்துல ஒரு ஊர்ல சினிமா தியேட்டர் வச்சிருக்கவன் தான் பெரிய பணக்காரன். இப்ப சினிமா தியேட்டர் வச்சிருக்கவன் தான் பெரிய கடன்காரன். அநேகர் மூடிட்டு வேற வேலையை பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை இருந்துச்சு. நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் வந்துச்சுன்னா சொந்தக்காரங்க ஒரு வாரத்துக்கு முன்னால் வருவாங்க, ஒரு வாரத்துக்கு பிறகு போவாங்க. திருமண மண்டபங்கள் வந்த பிறகு அதெல்லாம் இல்லை. ரெண்டாவது, நாமளே என்ன செய்ய வேண்டியிருக்கு, ஒரு நாளைக்கு நாலு கல்யாணம் போக வேண்டியிருக்கு. காலையில் ஒரு இடத்துக்கு, மத்தியானம் ஒரு இடத்துக்கு, இப்படி ஒரு இந்த சமுதாய சூழ்நிலைகளே மாறி போச்சு. இது நல்லதா கெட்டதான்னு சொல்ல முடியல. யாரு நீ அப்படின்னு நம்ம சொந்தக்காரனை பார்த்து நம்ம கேட்க வேண்டியது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்குது. அன்னைக்கு அது இல்லை. ரெண்டாவது ஒரு உதாரணம், இந்த இதுல ஒரு பெரிய நன்மை என்னன்னா, தொண்ணூத்தி நாலுல திருப்பதிக்கு போயிருந்தோம். காரில் தான் போனோம். நம்ம காரில் தம்பி ஓட்டிட்டு வந்தான். நான் ஒரு பக்கம் பார்க் பண்ணடான்னு இருந்தேன். நான் போய் ஒரு ரூமை போட்டு வரேன்ட்டு போயிட்டு வரேன். அதுக்குள்ள காரு நான் சொன்ன இடத்துல இவன் பார்க் பண்ணல. நான் சுற்றி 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 தேடி அலைஞ்சிட்டு அவன் ஒரு ஓரமாக கொண்டு மரத்தடியில் போட்டு அவன் பாட்டுக்கு இருந்தான் தம்பி ஒருத்தன். நான் எனக்கு காலெல்லாம் வலிச்சு போய் ரூமில் படுத்துட்டேன். அப்புறம் திருப்பி ஒரு ரெண்டு மணி நேரங்களை எந்திரிச்சு பார்த்தோம்னா தூரத்தில் ஒரு வெள்ளை அம்பாசிடர் நிற்க அதான் இருக்குமான்னு அதுலேருந்து அது ஒரு அரை மைய அரை கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். நடந்து போய் பார்த்தா அங்கே நிற்கும். ஆனால் இப்போ அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. நல்ல விஷயம் இதுதான். உடனே கூப்பிட்டோம்னா யாராவது ஒருத்தர் இருக்கிற எங்கே இருக்கவா அப்படின்னு சொல்ல முடியுது. முன்னால ஒரே கட்டடத்துக்குள்ள நின்னா கூட நம்மளால அவர் ஒரு பக்கம் இருப்பார், நம்ம ஒரு பக்கம் இருப்போம். சந்திக்காமலே கூட வீட்டுக்கு வந்துச்சுன்னு அங்கேயே இருந்தேன், நானும் அங்கே தானே இருந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழல்லாம் இருந்தது. இப்போ அது இல்லை. அதில் சில சங்கடங்களும் வந்துடுது. நம்ம அங்கே இருக்கும்போதே இங்கே இன்னார் கூட வந்திருக்காங்கன்னு சொல்லி வீட்டுக்கு போன அடிச்சிடலாம் கூட உள்ளவர். அதுவும் ஒரு சங்கடங்களும் இருக்குது. இருந்தால் கூட இது ஒரு வசதி இருக்கு. என்ன விஷயத்தினாலும் இப்போ பார்த்துடலாம். நேற்று ஒரு தலைப்பில் திடீர்னு பேச சொல்கிறாங்க. ஒன்றும் வேண்டாம், நேராக போனோம்னா கூகுள் போனோம்னா இன்னார்தான் என்ன விஷயங்கிறத பூரா அது கொடுத்துருது நம்மகிட்ட. வேற ஒண்ணுமே வேண்டாம். வழி ஆனால் தப்பான வழியும் சமயத்தில் காமிச்சிருது. அடைச்ச ஏற்கனவே அடப்பட்ட வழியையும் கூகுள் மேப்புன்னு தான் காமிச்சிக்கிட்டு இருக்கு சில இடங்கள்ல. அந்த மாதிரியான சில சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட கலைஞர்களுக்கு அந்த காலத்துல வந்து ஒரு மரியாதை இருந்துன்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா மிகப்பெரிய கலைஞராக இருந்தவர் முத முதல்ல ரசிகர் மன்றம் ஆரம்பித்த சூப்பர் ஸ்டார்னா எம் கே தியாகராஜ தான். அவரை மாதிரி வசதியாகவும் இதாக இல்லை. இப்போ நம்ம தண்ணியை பற்றி கொஞ்சம் முந்தி பேசணும் பார்த்தீங்களா? அவருக்கு தினந்தோறும் குளிக்கிறதுக்கு திருச்சியில இருந்து காவேரி தண்ணி ரெண்டு பேரல்ல சென்னை போகும். ஒவ்வொரு நாளும் காவேரி தண்ணீரை குளிக்கணுமா? அவரு அப்படி ஒரு இதாக இருந்தவர் கடைசியில் ரொம்ப கஷ்டப்பட்டார். அந்த எல்லா கதையை அநேகமாக தெரிஞ்சிருக்கும். அந்த இந்து நேசன் பத்திரிகை ஆசிரியரை யார் போட்டான்னு தெரியாது இன்னைய வரையும். ஆனால் உள்ள தூக்கி வச்சது யாரெல்லாம் என் எஸ் கிருஷ்ணனையும் எம்கேடி ரெண்டு பேரையும் வச்சாங்க. அதுல இருந்து ரெண்டு பேருமே கடனாளியாகி கஷ்டப்பட்டு போனாங்க. அந்த கடனாளி ஆனப்போ அவருக்கு ஒரு பெரிய நண்பர் நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் இருந்தார். அறுபதுகளில் நம்ம நாங்கெல்லாம் படிக்கும்போது திருநெல்வேலி மாவட்டத்தில் கதாநாயகர்கள் யார் தெரியுமா? யாராவது சொல்லுங்களேன் பார்ப்போம்.
கதாநாயகர் தான்.
கதாநாயகர்கள் தான், நாயகிகள் நான் கேட்கல, இங்க யாரையாவது சொல்லிடாது.
தேட்டர் தான், தேட்டர் தான், தேட்டர் சினிமா தான்.
இது சினிமாவை சொல், திருநெல்வேலி மாவட்டத்துல ஹர்ராம் சேட்டும் கிட்டாமணியும் தான்.
தமிழ் ஐயர்.
அது ரெண்டு பேரும். ஆனா இவரை விட அவர் அள்ளி அள்ளி கொடுப்பார். யாரு? முப்பது வயசுல போயிட்டாரு, இருந்தாலும் கூட
அருகாம் செட்டு தான் அள்ளி கொடுத்தாரு, இவர் அள்ளி கொடுக்கல.
இவர் கொடுக்கல.
மற்ற விஷயத்துலதான் ரெண்டு பேரும் ஒண்ணு.
ரெண்டு பேரும் போட்டி போட்டி செய்வாங்க.
அவர் அவன் கொடை வள்ளல். அவர்
அப்ப அவர் வள்ளல், அதான் சொல்ல வரேன். காசு வந்து கையில இருக்குமா என்னன்னா, அவர் வந்து வள்ளலுங்கிற பேர் இன்னைக்கும் இருக்கு.
அவர் வயல்ல நடுகிறாள் போன நடுக நடுகால் ஓடி வந்தாலும் பையில இருந்து அள்ளி தூரம் அள்ளிட்டு போயிடுவாங்க.
ஆமா, ஒரு யானையை வளர்த்து அதுக்கு தினம் அல்வாக்கு திருநெல்வேலியிலேருந்து போவோம்.
ரொம்ப கொடை சொல்லுவாங்க.
அவருக்கு எம்கேடிக்கு உள்ள ஒரு உறவு என்னன்னா, ஒரு பிஎட் வண்டி வாங்கி கொடுத்திருந்தார். அப்போ பிஎட் வண்டி தான் பெரிய வண்டி, மூணு ஆப்ஷன் தான் உண்டு, ஸ்டாண்டர்டு, அம்பாசிடரு, பிஎட். இல்லை அம்பாசிடர் கூட கிடையாது, land master. Land master standard eight, பிறகுதான் டென் எல்லாம் டுவெண்ட்டிலாம் வந்தது. பிஎட் வண்டி சின்ன வண்டியா இருக்கும். அதுதான் அப்போ காத்திருந்து பிரீமியம் கட்டி காத்துக்கிட்டு இருக்கணும் வண்டி வர்றது. அது வந்து எம்கேடி கொடுத்துருந்தாரு. கடன்காரங்க வந்தவொடனே அந்த வண்டியை கொண்டு போட்டாரு. இது அரபு சேட்டுக்கு தெரிஞ்சிருக்கு. அடுத்தால ஒரு பிஎட் வண்டி வாங்கி, இது அநேகருக்கு தெரிஞ்சிருக்காது, இந்த செய்திகள்லாம் அநேகருக்கு தெரிஞ்சிருக்காது. அடுத்தால ஒரு பிஎட் வண்டியை வாங்கி அவர் வீட்டுக்கு அனுப்பிட்டு ஆர்சி புக்கை இவர் பேருக்கு வச்சுக்கிட்டாங்க. என்னை கடன்காரன்ட்டு கொடுக்க முடியாதுல்ல. அப்படியெல்லாம் அள்ளி நிறைய செஞ்சிருக்கிறார், நிறைய செஞ்சிருக்கிறார். ரெண்டு பேருக்கும் போட்டி வரும், விவகாரமான போட்டியெல்லாம் பண்ணுவாங்க. ஒரு கிட்டாமணி ஒரு தடவை அவருக்கு சொல்லியிருக்கிறாரு, நீ இந்த ஜங்ஷன் ரயில்வே கேட்டை அடைச்சாச்சுன்னா வண்ணார்பேட்டை வரைக்கும் தாண்டி வண்டி நிற்கும். அப்போ வண்டிகள் எண்ணிக்கையும் கம்மி தான். அந்த ரயில்வே கேட்டை நீ உடைச்சிட்டேன்னா உனக்கு எத்தனை ஆயிரமோ ஒன்று ஒரு பந்தயம் கட்டிட்டாங்க. அதில் அப்போ வந்து அது ஒரு பெரிய அஃபென்ஸ், கொலை தண்டனைக்கு மேல தண்டனை உள்ளது. ரயில்வே சொத்தை எடுத்து ஒரு சின்ன ஆணி எடுத்துட்டு போனோம்னா உள்ள கொண்டு வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு காலம். ரயில்வே கிராசிங் கேட்டை உடைக்கிறதுக்கு ஒரு போட்டி கிட்டாமணிக்கும் அருளாம சேர்த்துக்கும். அப்படியாப்பா உடைச்சிருவான் அப்படின்னு இருக்காரு. என்ன செஞ்சிருக்காருன்னு அவங்க கம்பெனி ஆட்களை விட்டு எல்லாம் அளந்து கலந்து புதுசா ஒரு ரெண்டு கேட்டை செஞ்சு வச்சிருக்காரு ரெடியா. செஞ்சு வச்சுட்டு அவங்க வண்டி ஒரு பெரிய லாரி மாதிரி வண்டி விட்டு ஒரே அடி அடிச்சு உடைச்சிட்டு அரை மணி நேரத்துக்கு இந்த செய்தி மேலே இப்போ உள்ள இது வசதிகள் கிடையாது. இப்போ இங்கே நடந்ததுன்னா டெல்லிக்கு போயிருமே அடுத்த செகண்ட். அது வார ஆட்கள் வரதுனால புது கேட்டை மாட்டியாச்சு, உடனே கொண்டாடு வாயிரம் வாங்கிட்டான்.
அது மற்ற விஷயத்துக்காக வேற ஒரு விஷயத்துக்காக நடந்துச்சு
அது வேற இருக்கு, அது வேற நிறைய நடந்திருக்கு, அதெல்லாம் சொல்ல முடியாது.
இதெல்லாம் போட்டதுதான் அந்த கேட்டை உடைச்சது.
ஆமா, இந்த போட்டிகள் நிறைய விவகாரமான போட்டின்னு முதல்ல சொல்லிட்டேன், நிறைய உண்டு. இது வந்து நம்ம சொல்றாப்புல உள்ள போட்டி அந்த அந்த மாதிரியான. ஆனால் வள்ளலா இருந்தார், நிறைய செஞ்சிருக்கிறார். அவர் பையனும் அமர்நாத் பிரபாகரன் சேர்த்து என் மேல ரொம்ப பிரியமா இருப்பார். சரியா ஒன்பதாவது தேதி நம்ம புத்தக கண்காட்சியில எனக்கு பட்டிமன்றம் கொடுத்திருந்தாங்க. அன்னைக்கு தான் அவர் டிபிஎஸ் அருண் சேட்டோடைய நினைவு நாள். எனக்கு அவர் தற்செயலாக அதை பார்த்துட்டேன் வேற ஒரு இதில். அவரை பற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கிட்டேன். ஏன்னா தலைப்பு அதுக்கேற்ற தலைப்பு, கை நிறைய பணமா கனிந்த மனமானு ஒருத்தணும். பணம் இருந்தால் ஒன்றும் செய்ய முடியாது, உயிரை காப்பாற்ற முடியாது, ஒன்றும் முடியாது. ஆனா நீ பணத்தை நல்ல முறையில செலவழிச்சீங்கன்னா வள்ளல்ங்கிற பேரோட இன்னைக்கு அவர் இருக்கிற மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை நான் பயன்படுத்திக்கிட்டேன் வைங்களேன். அந்த அவர் நினைவு நாளுக்கு மரியாதை செஞ்ச மாதிரியும் ஆச்சு. அப்புறம் இன்னைக்கு சிவபிரகாசம் அந்த இவர் கல்யாணத்துக்கு வந்திருந்தார். தற்செயலா ரெண்டு பேரும் உள்ள வந்தார், வாங்க என்னையும் கூப்பிட்டு போனாரு. அப்புறம் நான் சொன்னேன் ஒன்பதா ஒன்பதா பன்னிரெண்டு பதிமூணு எனக்கு கொடுத்துருந்தாங்க. அதனால நான் சொன்னேன் உங்க அருண் சேட் நினைவு நாள் தான், அதே நாள் தான் எங்க அப்பாவும் இறந்தாரு அப்படின்னு அர்த்தம். அவர் அவங்க அப்பா யாரு தெரியுமா? டி எஸ் ஆதி மூலம்னு முன்னால மூணு தடவை அவர் எம்எல்ஏ வந்தார், சேர்மாதி தொகுதியில் இருந்திருக்கிறார். இவரு நம்மகிட்ட எம்பியா இருந்தார். இவரு தங்கச்சி தான் அவர் கட்டியிருக்கிறார். அருண் சேட்டுக்கு ரெண்டு மனைவிகள், ரெண்டு சிவபிரகாச கூட பிறந்தவங்க தான். அப்புறம் பேசிட்டு அவர் என்ன கூட நான் சாப்பிட பொதுவாக கல்யாண வீடுகளில் இப்போ சாப்பிட்றது இல்லை, பிடிக்க மாட்டேங்குது. அவர் வாங்கன்னு சொல்லி நான் சைவம் தான் சாப்பிட போகிறோம் வாங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு வந்தோம்னு வைங்களேன். ஆனால் இன்னும் அவருக்கு பேர் இருக்குன்னா அது இதுதான் காரணம். இப்போ நான் மயில் ஏன் சொல்ல வேண்டியிருக்குது, அவர் பட்டிமன்றத்துக்கு உங்களுக்கு என்ன வேணும்னு நெல்லை நாயகம் கேட்டார். ரோட்டரிக்கு நான் வாங்க தய வேண்டாம், ரோட்டரிக்கு நான் ஒன்றும் வாங்கணும்னு விரும்பலை, வேண்டாம்னு. அப்போ எப்போவோ சொன்னதோ என்னமோ தெரியல, டாய்லெட் வசதிகளை பற்றி அவங்க ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அந்த ஸ்டேஜில் கொடுத்துட்டாங்க. நான் வாங்கலை, மேகலிங்கத்தை கூப்பிட்டு அவளை வாங்கியிருக்கேன், அந்த சார்ட்ட பிரசிடென்ட்டு, எங்கே சார்ட்ட பிரசிடென்ட்டு அவரை வாங்கிக்கங்கன்னு சொல்லி பிறகு நாங்கள் கட்டிக்கிட்டோம். திறப்புழாவுக்கும் அவளை கூப்பிட்டுக்கிட்டான். அதில் என்ன பியூட்டின்னா, அப்போ ஒரு முதல் பரிசு ஒரு பொண்ணு வாங்கிச்சு. இந்த பொண்ணு யார் பெரியதான்னு எங்கேயோ பார்த்து போயிருக்கேன், உங்க அண்ணன் மகதான், தம்பி மகதான் இது, வேலை குளத்துக்குள்ளன்னு சொல்லி சேது சேது மகளை அவ கையால், அவளுக்கும் தெரியல, அந்த இருக்கும்னு எதிர்பார்க்கலைன்னா அது தெரியாது. அந்த மாதிரி ஒரு இன்னைக்கு நீங்க வந்ததுதான் எனக்கு ஸ்பெஷல். ஏன்னா இதுக்கு முன்னால் வந்தப்பெல்லாம் நம்ம பார்க்க முடியல. அது பெரிய ஃபங்க்ஷன்ல நம்ம அந்த வில்லி வில்லிசை கலை கலைமாமணி நேற்று பார்த்தேன். அந்த ஒரு என்ன கலை சங்கமம்னு ஒரு நிகழ்ச்சி வச்சிருந்தாங்க. மணிகண்டன் இயலிசை நாடகம் என்ற உறுப்பினர் அவர் அதை ஏற்பாடு பண்ணியிருந்தார். என்னைய வாங்கினாரு. கொஞ்ச நேரம் போய் உட்காந்துருந்தேன், அந்த அம்மா பார்த்துருந்தேன். இடையில அது வந்து நல்ல ஒரு பெரும் கலைஞர். இப்போ என்னன்னா இந்த மாதவின்னு ஒரு பொண்ணு பெரிய கலைஞர் ஆகிட்டு வரும்.
தென்காசி.
அச்சன் அச்சன்குடி
தென்காசி. தென்காசி.
அச்சன்குடி சுரண்டையிலிருந்து பக்கத்துல
அச்சங்குடி. சரி.
அச்சக்குன்றம், அச்சக்குன்றம்னு இருக்கு.
தென்காசி. அச்சன் புதூர் இல்லை,
அச்சக்குன்றம், அச்சக்குன்றம்னு ஒரு ஊர் இருக்கு.
ஆயக்குடியா?
அச்சன் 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 தான் வரும்.
அச்சக்குன்றம், அச்சக்குன்றம்னு ஒண்ணு இருக்கு.
மாதவி நல்ல வில்லுப்பாட்டுல நல்ல பேர்.
அச்சன்புதூர் வேற, அங்கே முஸ்லீம் தான் நிறைய இருக்காங்க, நிறைய எல்லா சமுதாயமும் இருக்கு.
அச்சங்குன்றம் அண்ணாச்சி கடகர நாடார் ஊரு.
இல்ல, அச்சக்குன்றம்ங்கிறது சுரண்டை பக்கத்துல இருக்கு.
அதான்
சுரண்டை பக்கம் தான், சுரண்டை
ரொம்ப பக்கம் தான்.
அச்சக்குன்றம்.
சுரண்டை பக்கம் தான் அந்த பொண்ணோட ஊர். அதுக்கு பெரிய டிமாண்ட் ஆகி போச்சு இப்போ. காரணம் வயசு தான், வேற என்ன. இப்போ நாங்கள் பட்டிமன்றம் நடத்தும் போது நாட்டாம கேட்பாங்க, சின்ன பிள்ளையா ரெண்டு கூட்டுவாங்க.
அவ வில்லிசை கலைஞர் அண்ணாச்சி.
ஆமாம், சின்ன பிள்ளையில அது எட்டு ஒன்பது வயசுல இருந்தது.
ஆமா.
அவர்கிட்ட இப்போ கால் சீட் இல்லைன்னா தான் அடுத்தாலும் பார்க்கணுங்கிற அளவுக்கு ஆகி போச்சு இப்போ. ஆமாம், அந்த மாதிரி கலை எல்லாம் தான் இருக்கு. கலைஞர்கள் இப்போ நாங்களாம் எங்கள் வீட்டில் வந்து வெளியே போக முடியாது. இந்த கரகாட்டம் இதுக்கெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் அனுமதி கஷ்டம் தான். ஆனால் அப்போ சித்திரை வைகாசியில தான் அந்த கொடைகள் விழா வரும். நாங்கள் வெளியே திண்ணையில் படுத்துருக்கோம். ஒரு கொசு கடிக்காத ஐயா. இந்த காலத்தில் உள்ள வலையை போட்டு படுத்தாலும் லிக்விடை வச்சாலும் எப்படி வச்சாலும் கடிச்சிட்டு போயிருக்கு போடா அப்படிங்க. அந்த காலத்தில் நாங்கள் வெளியே படுத்திருந்தா கூட ஒரு மாதம் கொசு இருக்கும். அப்போ இந்த கொசு இல்லை, அது இந்த வயக்காட்டில் பயிர் சாப்பிட அதில் உள்ள கொசு தான் இருந்தது. அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்குள்ள பெரிய வித்தியாசம் இதுவும். அப்படி ஒரு சூழ்நிலை வீட்டில் கரண்ட் கூட நாங்கள் ஏழு எட்டு படிக்க வரையில எங்கள் ஊரில் கரண்ட் கிடையாது. அதுக்கப்புறம் தான் வந்தது. நாங்கள் பாட்டுக்கு ஒம்பது பத்து மணி ஆன உடனே எழுந்து போயிடுவோம். அந்த மாதிரி கலைகளை ரசித்ததுனால தான் நம்மளும் இன்னைக்கு ஒரு கலைஞர் மாதிரி இருந்துகிட்டு இருக்கோம். எனக்கு வந்து எல்லாரையும் நான் என்கரேஜ் பண்ணுறேன். இப்போ இந்த படங்களை நடிச்சதெல்லாம் நான் தேடி போனதில்லை. அவங்க ஒரு நன்றி கடன் மாதிரி என்ன நீங்கள் இந்த குறிப்பிட்ட இதில் இது பண்ணீங்க, அதுக்காக நீங்கள் வாங்கன்னு சொன்னாங்க. இந்த நாதசுரம்னு ஒரு சீரியல் வந்துச்சு, அஞ்சு வருஷம் ஓடிச்சு, ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது. அதுக்கும் அந்த மௌலி நாதசுர வித்வானா வர்றாருல, அந்த தம்பியா நடிக்கிறவருக்கு நீ நீங்கள் வாங்கன்னா நான் மாட்டேன்ட்டேன். என்னன்னா மீசையை எடுக்கணும்னாங்க.
நடக்குமா?
ஆமா, மீசையை எடுத்தா எங்க வீட்டுல உள்ளவங்களுக்கே நீ அடையாளம் தெரியாது. ஆனா பிற கொஞ்சம் யோசனை வச்சு அஞ்சு வருஷம் உடம்பு தெரிஞ்சா எடுத்துக்கலாம் போல இருக்கு அப்படின்னு சொல்லி கணக்கானையும் அந்த பையனும் நம்ம திருநெல்வேலி பையன் அவரும் நினைத்து கூப்பிட்டு அண்ணா வாங்கன்னாரு. ஆனா டைரக்டருக்கு கோபம், வேணும்னு டேக்கு வாங்க வைப்போம். ஏன்னா அவர் பார்க்காம நேரா செலெக்ஷனுக்கு வந்துட்டோம்ல. எல்லா இடமும் அரசியல் இருக்கு, அது ஒரு மாதிரி அரசியல். ஆனா மனோரமாமா கூட ஒரு எனக்கு கிடைச்ச வாழ்க்கையில ஒரு பெரிய பாக்கியம் என்னன்னா, மனோரமாக்கு மகனா நாலு நட்சத்திரம் படத்தில் நடிச்சார்.
அது உண்மையிலேயே சிவாஜியை பெரிய நடிகர் தான். ஆனால் என்னையை பொறுத்தவரையில மனோரமா ஆட்சியை மாதிரி ஒரு நடிகையை ஆர்டிஸ்ட்டை பார்க்க முடியாது. எந்த சீனுமே எனக்குமே ரீடேக் வராது. ஏன்னா நான் நடிக்கிறது சரிதான், அவன் நம்ம ஸ்டூடெண்டாக இருப்பான் அல்லது நம்ம மேடை ஏற்றின பையனாக இருப்பான். சரி அண்ணாச்சிட்ட நீங்கள் வசனமே சொல்லுங்க, அவங்களே சொல்லிடுவாங்கம்பான். கணக்கான காலமும் அப்படித்தான், நாலு நட்சத்திரத்துலையும் அப்படித்தான். ஆனால் இந்த அம்மா கூட நடிக்கும்போது மட்டும் எனக்கு மூணு டேக் ஆச்சு. ஏன்னா அது எப்படி பண்ணணும்னு நம்ம எதிர்பார்க்கவே முடியல. அந்த மாதிரி ரொம்ப அழகா. அதே மாதிரி டெல்லி கணேசன் நம்ம ஊருக்காரர், அவரும் பெரிய கலைஞர் தான். இந்த மாதிரி கலைஞர்களை, உண்மையான கலைஞர்கள் அன்னைக்கு இருந்தான். இன்னைக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். இப்படி ஒரு நிரந்தரமா ஒருத்தர் நிற்கிறதுன்னா கஷ்டம்தான். ஒரு ஆள் இருந்தார், அவரும் அரசியலுக்கு போய் ரொம்ப போயிட்டார், விஜயகாந்த். இப்போ ஆளே இல்லை. ஒரு நல்ல நல்ல எண்ணங்களும் நல்ல நல்ல இதுகளும் உள்ள ஒரு கலைஞர் அவர். இப்போ ஒன்றுமே சொல்ல முடியல, யாருக்கும் நிரந்தரமும் கிடையாது. யாரும் அப்போல்லாம் சினிமா தியேட்டரில் ஒரு படத்துக்கு போனோம்னா டிக்கெட் கிடைக்கலன்னா எங்கேயோ இழந்த மாதிரி இருக்கும். சென்ட்ரல் தியேட்டரில் இல்லைன்னா நேராக பார்வதிக்கு ஓடிடுவோம். அவனும் முடிச்சிட்டான்னா ரத்னாபான்னு ராயல் ஒரு ஹிந்தி படம் போட்டுப்பான், அதை பார்த்துட்டு வருவோம். அப்படிலாம் இருந்த காலம் போய் இப்போ சினிமா தியேட்டர் காலம் பூரா திறந்து வச்சுட்டு யார் வருவான்னு உட்காந்துட்டு இருக்கான். அது வசதிகள் இருக்கு தியேட்டருக்குள்ள. இப்போ மாதிரி அந்த காலத்தில் மூட்டை கட்டியை பூரா நம்ம வீட்டுக்கு கொண்டு வரதே தியேட்டர்லேருந்து தான் வரும். ஒரு காலத்து மூட்டை எங்கேருந்து வரும்னா தியேட்டர்லேருந்து தான் வீட்டுக்கு வரும். இப்போ உள்ள நல்லா ஏசி போட்டு வச்சிருக்கிறாங்க. அஞ்சு ரூபாய் இருந்தால் ஊர்லேருந்து வந்து படம் பார்த்துட்டு இந்த உடுப்பி கடையில் ஒரு ரெண்டு பூரி செட்டு நாலு ரூபா தானே சாப்பிட்டுட்டு பஸ் ஏறி போயிடலாம். ஆனால் பஸ் ஏறதுக்கு அஞ்சு நிமிஷம் தான், ஒரு ஸ்டாப்புக்கும் அடுத்த ஸ்டாப்புக்கும் வித்தியாசம். அப்போ மருத மரங்கள் வந்து நம்ம அந்த ரோட்டில் அப்படியே வெயிலே விழாது, அப்படி இருந்துச்சு. இப்போ ஒரு மரம் இருந்துச்சு, அதையும் இப்போ எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். கார்பரேஷன் ஆஃபீஸ்கிட்ட அதையும் எடுத்தாங்க. அதனால தான் எங்கள் கிளப்பில் இருந்து நாங்கள் கோபாலசமுத்திரம் ஊருக்கிட்ட கரையில் பண விதை ஒரு லட்சம் ரூபாய்க்கு பணம் கொட்டைகளை முளை ஊர்ன கொட்டைகளையும் ஒரு ஐம்பது மருத மரங்களையும் நட்டுருக்கோம். இந்த வெள்ளத்துக்கு பிறகு என்ன ஆச்சுன்னு தெரியல. டாக்டர் தான் அதை இது பண்ணார். அங்கே உள்ள ஒரு என்ஜிஓ மூலமாக மருத மரங்கள் நட்டது பெரிய விஷயமா தெரியும். ஏன்னா இவ்வளோ உயரம் இருக்கிறது. நான் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த பாளையங்கால் கோபாலசமுத்திரத்துக்கிட்ட பழவூர் அணைக்கிட்ட தான் ஆரம்பிக்குது. அந்த கரையில நூற்றம்பது வகை மாமரங்கள் உண்டா.
நூற்றம்பது வகை மாமரங்கள். ஒன்று மனம் வித்தியாசமா இருக்குமா, புளிப்பு இனிப்புன்னு இப்படி இது கீழே விழுந்து தண்ணியில வரும், கிழக்கு முன்னீர் பள்ளம் வரையில் வரும்னு நான் கேள்விப்பட்டேன். இப்போ ஒரு மரம் கிடையாது கரையில, ஒரு மாமரம் கூட கிடையாது. மரங்கள்லாம் போயிட்டு என்ன புதுசா வந்திருக்குன்னா நீர்க்கருவை வந்து. இந்த நீர்க்கருவையை அரசாங்கம் தான் முதல்ல கொடுத்து வளர்க்க சொல்லிச்சு. அதுவும் வளராது, முதல்ல வளர மாட்டோம்ட்டு லேசா வெந்நீரை போட்டு. எங்க ஊர்ல முதல்ல எங்க தா எங்க அப்பா எதுனாலும் முதல்ல அறிமுகப்படுத்துவார். நாங்க தான் அந்த பாவத்தை செஞ்சது. முதல்ல நம்ம தோட்டத்துல வேலைக்கு வச்சாங்க. அந்த நீர்க்கருவை என்றைக்கு வந்துச்சோ அன்றைக்கே மரங்கள் எல்லாமே ஊருடைய அழகுலாம் போச்சு. எங்க ஊர்ல ஒரு மூணு அரச மரம் இருந்தது. தூரத்துல இருந்து ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு அரச மரத்தை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஒன்று பெரிய டவர் மின் மின்சார இதுக்காக ஒன்று போச்சு. இன்னொன்றுல இடி விழுந்து, நான் என்ன இடி விழுந்துச்சுன்னு நமக்கும் தெரியல, எப்படி விழுந்ததுன்னு தெரியல. இந்த மாதிரி பெரிய மரங்களே இல்லைங்கிற அளவுக்கு உள்ள ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. ஊருக்கு அடையாளமாக அரச மரத்தை சொல்லலாம். அதுக்கு வட மாவட்டங்கள்ல அரச மரங்களை வச்சிருக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா வதந்தி தாங்க. ஒரு ஊர்ல அரச மரம் இருந்தா அந்த ஊர்ல இருக்கிற தலைவர் நிரந்தரமா இருக்க முடியாதான் அப்படின்னு ஒரு கதையை கேட்டிருக்கு. அது வேற ஒன்றும் இல்லை. அரச மரங்கள் பூரா புத்தனை ஞாபகப்படுத்தும், புத்தரை ஞாபகப்படுத்தும். முதல்ல என்ன செஞ்சாங்கன்னா அரச மரத்துல பூரா பிள்ளையார் வச்சது அதுக்கு தான் காரணம். புத்தன் ஞாபகப்படாது, பிள்ளையார் வரட்டும் தான் வச்சது. இப்போ வட மாவட்டத்துல இருந்து நம்ம மாவட்டத்துலயும் இப்போ ஆரம்பிச்சுட்டாங்க. கிராமங்கள்ல அரச மரம் இருந்தா தலைவர், இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் அடுத்த தடவை நான் வரணும்னா அரச மரம் இருக்கக்கூடாது. ஒன்றும் இல்லைன்னா ஒரு ஒரு துவாரத்தை போட்டு கொஞ்சம் ஆ ஆசிட்டை விட்டுட்டா சோழி முடிஞ்சிடும். அந்த மாதிரிலாம் நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால மனித மனம் வந்து வேற மாதிரி ஆகி போயிட்டு இருக்குது. வரியிலேருந்து மக்கள்கிட்ட வரி வாங்குறது கூட யோசிச்சு வாங்க. இப்போ ஔவையார் வந்து ஒரு மன்னனை பார்க்க போயிருந்தான். வந்து பாட்டு பாடின உடனே ஒரே வாழ்த்து சொல்லணும். புலவர்கள் அதானே ஒரே வரியில வாழ்த்து சொல்லுச்சு, வரப்புயர அப்படின்னு. மந்திரிக்கு தாங்கலை, இவ்வளவு காலம் வாங்கிட்டு போறா வரப்புயரன்னு ஒரு வார்த்தை தானே சொல்லுவாங்க. உடனே வரப்புயரன்னு சொல்லிட்டு போறியாமா நியாயம்? அவர் சொல்றாரு மந்திரி, வரப்புயர நீர் உயரம், நீர் உயரம் நெல் உயரம், நெல் உயர குடி உயரம், குடி உயர கோன் உயரம். எல்லாம் அரசாங்கம் எல்லாருமே வாழ்ந்துருவாங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்ச காலம் அந்த காலம். இப்போ அரசாங்கம் நம்ம கதை ஓடிக்கிட்டு இருந்தா சரிதான் அப்படின்னு நினைச்சு ஓட்டிகிட்டு இருக்கக்கூடிய காலத்துல நம்ம இருந்துட்டு இருக்கோம். யாருடைய அரசாங்கமா இருந்தாலும் அதைத்தான் நம்ம நடத்த வேண்டிய கட்டம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு இருந்துட்டு. ஆகவே அருமைக்குரிய நண்பர்கள் இருபத்தஞ்சு நிமிஷம் தாண்டிட்டு போல இருக்க ம் அதனால ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்லி முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த காலத்தில் ஒன்று பெற்றோர்கள்லாம் மகன்னா பெற்றோர்கள் சொன்னதை கேட்கணும், கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ மகன் சொன்னதை தான் நம்ம கேட்கணும். ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ நாம ஏன் அனுபவத்தையும் அதுதான். இப்போ ஊர் பூரா நம்ம மிரட்டிட்டு வந்துடுவோம். வீட்டுக்குள்ளே போனால் பொண்டாட்டி மட்டும்தான் முன்னால் பயந்துக்கிட்டு இருந்தோம். இப்போ பிள்ளைகளுக்கும் பயப்பட வேண்டிய ஒரு காலகட்டம் இருக்குது. அது ஒன்றுமே செய்ய முடியாது போல இருக்கு. உனக்கு என்ன தெரியும்? எடுத்த எடுப்புல நம்ம வீட்டில் எப்படி இருக்குன்னா மற்ற இடங்கள் எப்படி இருக்குன்னு என்னால் சொல்ல முடியல. உனக்கு ஒன்றும் தெரியாது ஒன்றும் தெரியாதுங்கிற மாதிரியே ஒரு லிஸ்ட்ல நமக்கு வச்சிருக்கிறாங்க. ஆகவே அருமை நண்பர்களே, பொதுவாக நான் இப்போ ரோட்டரி கூட்டங்களுக்கு கூப்பிட்டா போறதில்லை. ஆனால் உங்கள் கிளப்புன்ன உடனே நான் சந்தோஷம் மகிழ்ச்சியோட வாரன்ட்ட உடனே. ஆனால் அந்த இதில் எனக்கு இந்த புத்தக கண்காட்சி முடியட்டும், அப்புறம் ஒரு நாள் எப்போனாலும் சொல்லுங்க வாரம்னா. அதுக்கு முழு காரணம் வந்து உங்கள் தலைவர் தான். அட்டையில் போட்டிருக்கீங்க. அட்டையில் போட்ட உடனே சார்ட்டர் பிரசிடென்ட் அண்ணாச்சி தானோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துச்சு. இப்போ வந்து அவர் இப்போ சார்ட்டர் மெம்பர் ஒருத்தர் தான் இருக்காருன்னு சொன்ன உடனே வேலை வாசல் அந்த கூட்டத்துக்கே நான் வந்திருக்கேன்.
வந்துருக்கீங்க.
சார்ட்டர் பதவியேற்ற கூட்டத்துக்கு நம்ம வந்திருந்தா அவருக்கு செயின்லாம் நீங்க போட்டீங்க, அவரே துட்டு கொடுத்து நீங்க போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ராமலிங்கம் வந்து அறிமுகப்படுத்தார்.
அப்படிலாம் கிடையாது.
இல்லை அவர் அப்படி ஆள் தான். ஆனால் நல்ல வள்ளல் தன்மை உள்ள ஆள் தான். போகும்போதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டார். அதனால ரொம்ப மகிழ்ச்சி. ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லி நான் வழக்கம் போல விடை விட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த ஒன்றை நான் சொல்லலைன்னு வச்சுக்கிடுங்க, நீங்கள் கேட்கலன்னு வச்சுக்கிடுங்க, எனக்கு இன்னைக்கு தூக்கம் வராது, எனக்கு சாப்பாடு செல்லாதுன்னு வைங்களேன்.
போச்சு.
அதே மாதிரி அந்த ஒன்றே ஒன்றை சொல்லணும்னா அந்த அருமை தம்பி தங்கராஜ் தலைவர், உங்கள் பேரெல்லாம் சொல்லலையோ, சொன்னா முதல்ல தங்கராஜ் தானே.
இல்ல. ஆமா ஆமா.
இன்னைக்கு தங்கராஜா தியாகராஜான்னு ஒரு சந்தேகம் காலையில் வந்துச்சு. தங்கராஜுக்கு இன்னைக்கு சாப்பாடு செல்லாது, தூக்கம் வராது. அதே போல செயலாளர் செல்வ ரமேஷ்,
நம்ம
அவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, வேற எங்கேயோ பார்த்துருக்கணும் என்னன்னு தெரியல, எங்கே பார்த்தேன்னு தெரியல.
ஆ.
ஆ அது இல்லை, அது போக வேற எதுலையோ நம்ம கனெக்ஷன் இருக்க மாதிரி இருக்குது.
நம்ம மீட்டிங் தான் ரெண்டு தடவை கொடுத்துருக்கோம். நம்ம மீட்டிங் ரெண்டு மூணு தடவை.
அவருக்கும் இன்னைக்கு தூக்கம் வராது. அப்புறம் உலக இருக்காப்புல நம்ம சேர்மன் இவரை இருந்துட்டு செமினார் நடத்த நம்ம போவோம், உலகம் நடத்துறது போனால் அவர் இருக்க மாட்டார். அதான் நல்ல அன்பர் உங்கள் கிளப்பில் இப்போ இருக்கிற ஒரு நல்ல அன்பர்கள். அவெல்லாம் அன்னைக்கு எப்பவும் வரையலாம், இன்னைக்கு தான் வந்திருக்கலாம்.
ரெகுலர்.
அதனால அவரு நம்ம உலக ஐயாக்கும் தூக்கம் வராது. நம்ம ஒன்னே ஒன்றை சொல்லல, நீங்க கேட்கலைன்னா.
சும்மாவே தூக்கம் கிடையாது.
ராமலிங்கம் இருக்காரு, முக்கியமான ஆளு, ஏன்னா பூராத்தையும் தொடச்சிருவாரு இல்லைன்னா. நம்ம அவருக்கும் இன்னைக்கு நம்ம அந்த ஒன்னே ஒன்று சொல்லலைன்னா, நீங்க கேட்கலைன்னா அவருக்கும் தூக்கம் வராது. மயிலாச்சி கேட்கவே வேண்டாம், அவருக்கு அந்த கஷ்டத்தை கொடுத்த பாவம் நமக்கு வரக்கூடாது. அதனால நான் சொல்லியே ஆக வேண்டிய ஒன்றே ஒன்று, நீங்க கேட்டே ஆக வேண்டிய ஒன்றே ஒன்று, வேற ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம்.
ஏ அப்பா.
என்ன?